அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ஒரு சூறாவை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரமலானும் குர்ஆனும் ஒன்றா தான் பயணிக்கும். ரமலானுடைய ஒரு புனித இரவில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. அந்த இரவு தான் லைலத்துல் கதருடைய இரவு. லைலத்துல் கதருடைய இரவு எந்த நாளில் வரும்னு உறுதியாக சொல்லப்படலை. ஆனால் அந்த லைலத்துல் கதர் இரவு கிடைக்கிறதுக்கு நம்ம ஓத வேண்டிய ஒரு சூறா இருக்குது. அது சூரா கதிர் தான். இந்த ஒரு சூறாவை ரமலானுடைய தொடக்கத்தில் இருந்து ரமலானுடைய முடிவு வரைக்கும் இந்த 30 நாளும் சூரத்துல் கதிரை 77 முறை ஓதி நம்ம அல்லாஹ்கிட்ட துவா கேட்டோம்னா நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை நிறைவேற்றி கொடுப்பானும், நம்மளுடைய தேவைகளையும் நிறைவேற்றி அதோட லைலத்துல் கதருடைய இரவையும் நம்ம அடையலானும், அந்த லைலத்துல் கதருடைய இரவில் நம்ம கேட்கக்கூடியதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பானும் இப்ராஹிம் நியாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாதம் முடிகிற வரைக்கும் சூரா கதிரை தினமும் 77 முறை ஓதி அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதினில் ஃபாத்திஹி லிமா உக்லிக் வல் காத்திமி லிமா சபக நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.